உறவுகள் அனைவருக்கும் மயனின் அன்பான வணக்கங்கள். நமது குடியின் பெயர், அதாவது நமது சமுதாயத்தின் பெயர் கம்மாளர் என்பதாகும். இந்த கம்மாளர் என்பதன் பொருள் என்ன? நான் ஓரளவுக்கு ஆய்வு பண்ணி வச்சுருக்கேன். கம்மாளர் என்பது பற்றி ஒரு ஆய்வு, அதோட பொருள் என்னங்கிறத நான் ஆய்வு பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு தெரிந்த விளக்கங்களை உறவுகள் அனைவரும் தெரிவிக்கவும். அது எனக்கு இன்னும் கொஞ்சம் உதவியாக இருக்கும். சரியான ஒரு பொருளை நம்ம வந்து சொல்லணும். ஆகவே உறவுகள் உங்களுக்கு தெரிந்த விளக்கங்களை அனைவரும் கட்டாயமாக கமெண்டில் பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம். கம்மாளர் என்ற சொல் கொல்லர், தச்சர், கண்ணார், சிற்பியர், பொற்கொல்லர் என ஐந்து தொழில் செய்யக்கூடிய நம் சமூகத்தவர்களை குறிக்கின்றது. கம்மாளர் என்ற சொல்லின் வேர் சொல் கம்மியர் ஆகும். கம்மியர் என்ற சொல்லிலிருந்து கம்மாளர் என்ற சொல் வந்துள்ளது. சங்க இலக்கியங்களில் பல இடங்களில் கம்மியர் என்ற சொல் காணப்பட்டுள்ளது. ஆகவே இச்சொல்லின் பொருள் தெரிந்து கொள்வது நமக்கு அவசியமாகிறது. குறிப்பாக சங்க இலக்கிய பாடல்களில் நற்றிணை, நெடுநல்வாடை, புறநானூறு, மலைபடுகடாம் போன்ற சங்க இலக்கிய பாடல்களில் கம்மியர் என்ற சொல் காணப்படுகிறது. மேலும் சங்க இலக்கியங்களில் ஐந்தொழில் புரியும் கம்மாளரை கண்ணூல் வினைஞர், கண்மாளர், கண்மாளர், கைவினைஞர் என்றும் குறிப்பிட்டுள்ளது. மேலும் நூலறிப் புலவர், அறிவர், வித்தகர், ஓவியர், வினைஞர் என்றும் குறிப்புகள் உள்ளது. இவ்வாறு சங்ககாலம் முதல் பல சொற்களை கடந்து இப்பொழுது கம்மாளர் என்ற சொல் பழக்கத்தில் உள்ளது. ஆகவே உறவுகள் அனைவரும் கம்மாளர் என்ற சொல்லின் பொருள் அறிந்தவர்கள் கமெண்ட் செய்யுங்கள். நன்றி.